தமிழ்நாட்டுக்கு எதுனா செய்யணும்ல, அதனால சொல்லிட்டு தான் இங்க ஒருத்தர் வந்து மிகப்பெரிய ஒருத்தர் அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்து போட்டாங்க, ஐபிஎஸ் சொல்லிட்டு. அவர் மிகப்பெரிய ஒரு அறிவாளியான மாதிரி பேசுவாரு. ஆனா வாயெல்லாம் வாயெல்லாம் பொய். அதான் ஐபிஎஸ் இந்த பதவிக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். ஆனா அவர் பேசுற ஒரு ஒரு பேச்சையும் பாருங்க, இவரை மாதிரி ஒரு அறிவாளி இல்லாத மாதிரி பேசுவான். இப்ப அந்த அறிவாளி எங்க தூக்கி போட்டாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு ஒரே கோரிக்கை என்ன வச்சாங்கன்னா, அண்ணாமலையை மாத்தினாதான் நான் வருவேன்னு சொன்னனால அந்த அண்ணாமலையை தூக்கி விட்டாங்களா இல்லையா? இந்த அண்ணாமலை இப்ப யார் பின்னாடி உட்கார்ந்துருக்காரு? நயினார் நாகேந்திரன் பின்னாடி உட்கார்ந்துருக்காரு. நயினார் நாகேந்திரன் பின்னாடி அண்ணாமலை உட்கார்ந்துருக்காரு. அப்புறம் அண்ணாமலை கதி அபோகதி தான். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். என்று தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் அப்துல் இப்ராஹிம் என்ற மன்னான் அவர்களே, எஸ் நூரி இலா என்ற அபூபக்கர் அவர்களே, முன்னிலை வகுத்திருக்கும் ஏ ஃபெருஸ் கான் அவர்களே, எஸ் எஸ் சையத் யூசுப் என்ற சமீர் அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில செயலாளர் தமிம் மர்கான் அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில பேச்சாளர் லியாகத் தலைவர் அலி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கூடி உரையாடி அமைந்திருக்கும் தொப்பில் கொடி உறவுகளே, பெரியவர்களே, சகோதரிகளே, உங்கள் மீதும் என் மீதும் இறைவனும் சாந்தியும் சாந்தமாதரும் உண்டாகட்டும். எல்லாமே ஒப்பு சத்து ஒப்பு சத்துன்னு சொல்லிட்டு ஒப்பு சத்து பற்றி பேசிருக்கிறாங்க. இந்திய திருநாட்டில் முஸ்லிமியோட பங்கு என்ன? இந்தியர்கள் இந்த நாட்டில் 1947ஆம் ஆண்டில் இந்தியா சுதந்திரம் பெற்றது. இந்த இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு காந்தியடியார் கூட தோளோடு தோளோடு நின்று இந்த இந்திய சுதந்திரத்துக்காக தன் உயிரை கொடுத்தது, தன் சொத்தை கொடுத்தது, தன் சிறைச்சாலைக்கு சென்றது இந்த இஸ்லாமிய சமுதாயம்.
அன்பார்ந்த சகோதரர்களே, இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. புரியுங்களா? இந்தியா எங்களோட தாய்நாடு. இவ ஒரு மோடி என்ற இந்த நாட்டின் பிரதமராக வந்து உட்கார்ந்து இருக்கார். மோடி யாரு உங்களுக்கு எல்லாம் தெரியும். குஜராத்தில் ஒரு டீ கடையில் வேலை செய்து கொண்டிருந்தவன் தான் மோடி. அந்த மோடி RSS என்ற அமைப்பில் சேர்ந்து அந்த RSS அமைப்பில் உறுப்பினராக ஆகி கட்டின மனைவியை தள்ளிவிட்டு இந்த குஜராத்துக்கு முதலமைச்சராயும் இந்திய நாட்டுக்கு பிரதமராக இருந்தான் இந்த மோடி. இந்த மோடியோட நோக்கம் என்ன? இந்த மோடி எதுக்காக இந்த நாட்டின் பிரதமராக உட்கார்ந்திருக்கார்? இந்தியாவை சுரண்டதான் உட்கார்ந்திருக்கார். இந்தியாவே நாட்டை கூறு போடு வித்துட்டு போதான் உட்கார்ந்திருக்கான் தவிர வேற எதுக்கும் இந்த மோடி இல்லை. இந்த மோடியை வளர்த்து விட்டது யாரு? மிகப்பெரிய ஒரு கார்பரேட் கம்பெனி. அந்த கார்பரேட் கம்பெனி யாரு? அனில் அம்பானி, இது மாதிரி டாடா கம்பெனி, இது மாதிரி பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி தான் இந்த மோடியை வந்து உட்கார வச்சு குஜராத்தில் முதலமைச்சராக உட்கார வச்சாங்க. இன்றைக்கு இந்தியா திருநாட்டின் பிரதமராக இவங்க வந்து உட்கார வச்சிருக்காங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மோடி மூணாவது முறை இந்த இந்தியாவில் பிரதமராக உட்கார்ந்து இருக்கார். இந்தியாவில் என்றைக்கு இந்த மோடி பதவி ஏற்றினாரோ அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் இந்திய மக்கள் எங்க சுதந்திரமாக வாழ்ந்து இருக்கார்கள் சிந்தித்து பாருங்கள். வட மாநிலத்தில் பீகாரில் எடுத்துங்கள், குஜராத்தில் எடுத்துங்கள், உத்தரப்பிரதேசத்தில் எடுத்துங்கள், மகாராஷ்டிராவில் எடுத்துங்கள், ஹரியானாவில் எடுத்துங்கள், தலித்தும் இஸ்லாமியர்கள் இன்றைக்கு நசக்கப்படுகிறார், ஒடுக்கப்படுகிறார்கள். இஸ்லாமியர்கள் தலித்துகளை இன்னைக்கு எங்கெங்கே கொடுமைப்படுத்துகிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமியர் பள்ளிவாசல் இடிக்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய சர்ச்சுக்கு உள்ள போய் ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷம் போட்டு அந்த சர்ச்சுக்குள்ள போய் மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்குகிறார்கள். அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு தலித் சமூக மக்கள் சென்றாலும் அவர்களை கேலி செய்து கிண்டல் செய்து அவரை கேவலமாக பேசி கொடுமைப்படுத்துகிறார்கள். இந்த யார்? இந்த RSS கொடுங்காலிகள், இந்த பிஜேபி அரசுகள் எங்கெங்க இருக்கிறது அதான். இந்த பிஜேபி அரசு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே மிக கேடான ஒரு அரசு தான். நல்லா சிந்திச்சு பாருங்க. யார் யாரோ இன்றைக்கு வந்து எல்லாம் பிஜேபி பிஜேபி சொல்லி போறான்னு சொல்லி எல்லாம் நினைக்கலாம். சகோதரன் சொன்னாங்க, பிஜேபி இன்னைக்கு வந்தது அவங்க வந்து மக்கள் ஓட்டு போட்டு கிடையாது, அந்த ஓட்டு பட்டியல இன்னைக்கு வந்து தில்லுமுல்லு பண்ணி தான் வந்திருக்கு. கம்ப்யூட்டர் காலத்துல ஒரு கம்ப்யூட்டர்ல என்னென்னவோ நடக்குது. இந்த கம்ப்யூட்டர் சென்டர்ல போனால ஏதோ நடக்குது. இன்னைக்கு இந்த கேமரா ஹைஜாக் பண்றாங்க, என்னென்னவோ நடக்குது. ஏன் இந்த ஓட்டு ஹைஜாக் பண்ணி வர முடியாதா? அமெரிக்கால உட்கார்ந்த ஒரு விஞ்ஞானி சொன்னா, இந்தியாவில் நடக்கிற ஓட்டு கேடானது, வெக்கக்கெட்டதானது. ஏன் அவங்க எல்லாம் உள்ளக்குள்ளே அந்த ஓட்டு மிஷினை தில்லுமுள்ளு செய்துதான் வந்திருக்காங்க. ஆனா இந்த வாட்டி அவ்வளவு எடுக்காம, குறிப்பிட்ட அவங்க நினைக்காம நடக்காம மைனாரிட்டி அரசாக வந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த மைனாரிட்டி அரசுக்கு ரெண்டு மாநிலத்தை ஆதரவு கொடுத்தா இன்னைக்கு பிஜேபி அரசு உட்கார்ந்து இருக்குது. ஒண்ணு ஆந்திரா பிரதேசம், ஒன்னாவது பீகார். ஏன் இது சொல்லுகிறேன் என்றால், சில பேர் நினைச்சிருக்கலாம் இஸ்லாமியர்களுக்கு தான் இந்த மோடி பிஜேபி RSS விரோதி நினைக்கலாம். ஆனா கிடையாது. ஒற்றமற்ற இந்தியர்களுக்கும் ஆபத்தானவர்களா இந்த RSS காரர்கள், இந்த பிஜேபி காரர்கள். புரியுங்களா? பிஜேபி RSS என்ன? இந்தியா சுதந்திரத்தை பெற்ற முன்னாடி திப்பு சுல்தான் ஆட்சி நடந்த நேரத்துல 1000 சில்ல கோயில்கள் கட்டி கொடுத்திருக்காங்க. இஸ்லாமிய ஆட்சி திப்பு சுல்தான் நடந்த நேரத்திலேயே. அப்பவே திப்பு சுல்தான் கூட இருந்தவர் யாருன்னா ஒரு பாப்பனர் தான். அந்த பாப்பனர் இல்லாத இடமே கிடையாது, அந்த பூணல் இல்லாம இடமே கிடையாது. அந்த பூணல் எல்லா இடத்திலும் இருக்கும். ஆனால் இந்தியாவில் உள்ள பொழுது இந்தியாவில் இருக்க மக்கள்களை நாம் எல்லாம் ஹிந்துகள், இந்த ஹிந்து நாடு, இந்துக்காக குரல் கொடுக்கிறோம், இந்துக்காக நாம் போராட வேண்டும். இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள், வங்காளதேசத்தை சேர்ந்தவர்கள், இஸ்லாமியர்கள் முஸ்லிம்களுக்கு விரோதிகள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு மாயத்தை உருவாக்கி இந்த அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் வட மாநிலத்தில். ஏனால் அங்கே இருக்கிற மக்கள் சரியான ஒரு படிப்பு அறிவில்லாத மக்கள்களாக இருக்கார்கள். அவர்களை அந்த மூல செலவு செய்து கொண்டு அவர்கள் பயன்படுத்தி மிகப்பெரிய ஒரு கலவரத்தை இந்தியா முழுவதும் ஏற்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதோட முடிஞ்சிச்சா? தமிழ்நாட்டுக்கு எதுனா செய்யணும்ல, அதனால சொல்லிட்டு தான் இங்க ஒருத்தர் வந்து மிகப்பெரிய ஒருத்தர் அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்து போட்டாங்க, IPS சொல்லிட்டு. அவர் மிகப்பெரிய ஒரு அறிவாளியான மாதிரி பேசுவாரு. ஆனா வாயெல்லாம் பொய்.
வாயெல்லாம் பொய். அந்த அண்ணாமலை ஐபிஎஸ், அந்த பதவிக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். ஆனா அவர் பேசுற ஒரு ஒரு பேச்சையும் பாருங்க, இவரை மாதிரி ஒரு அறிவாளி இல்லாத மாதிரி பேசுவான். இப்ப அந்த அறிவாளி எங்க தூக்கி போட்டாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு ஒரே கோரிக்கை என்ன வச்சாங்கன்னா, அண்ணாமலையை மாத்தினாதான் நான் வருவேன்னு சொன்னனால அந்த அண்ணாமலையை தூக்கி விட்டாங்களா இல்லையா? இந்த அண்ணாமலை இப்ப யார் பின்னாடி உட்கார்ந்துருக்காரு? நயினார் நாகேந்திரன் பின்னாடி உட்கார்ந்து இருக்காரு. நயினார் நாகேந்திரன் பின்னாடி அண்ணாமலை உட்கார்ந்துருக்காரு. அப்புறம் அண்ணாமலை கதி அபோகதி தான். இதெல்லாம் சிந்திச்சு பாருங்க, நீங்களே ஒரு பொது அறிவா சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு ஆட்சி அவங்க நடத்தினாலும் அதிகார தோரணையில் ஐபிஎஸ், IS, tahsildar, துணை தாசில்தார், இது மாதிரி இருக்கிறதெல்லாம் இடத்துல எல்லாம் இந்த RSS அமைப்பு சேர்ந்தவர்கள் எல்லாம் புகுத்து விட்டார்கள். எந்த மாநிலத்திலும் இப்போ டெல்லியில் ஆட்சி பிடிக்கணும்னு சொல்லிட்டு 63 IS அதிகாரிகள் வந்து டெல்லியில வந்து பதவியில் ஆவி உட்கார வச்சாங்க. உட்கார வச்சு அந்த டெல்லிக்கு என்னென்ன உள்ளு வேலை பார்க்கணுமோ அந்த உள்ளராக வேலை எல்லாம் பார்த்து இன்றைக்கு டெல்லியில அவங்க ஆட்சி பிடிச்சிட்டாங்க, உட்கார்ந்துட்டாங்க. ஏன் இது சொல்ல வரேன்னா, இன்றைக்கு தேர்வு எழுதுறதுக்கு உத்தரப்பிரதேசத்துல காட்டுறாங்க, குரூப் 1 குரூப் 2 தேர்வு எழுதுறதுக்கு காட்டுறாங்க. அந்த குரூப் 1 குரூப் 2 தேர்வு எழுதுற இடத்துல எப்படி எக்ஸாம் பார்க்காம எழுதுவாங்க, பார்த்து எழுதுவாங்களா? ஆனா இவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா பார்த்து அப்படியே அந்த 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 சம்பந்தப்பட்ட அதிகாரி வந்து அந்த கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் பேப்பர் அப்படியே கையில எடுத்து கொடுத்துட்டு போயிட்டான். அப்படியே பார்த்து பார்த்து எழுதுறான், மீடியா அதை அடுத்து போடுது. அப்போ அந்த குரூப் 1 குரூப் 2 அந்த செல்லுமா செல்லாதா? செல்லாத அறியக்கூடிய அந்த குரூப் 1 குரூப் 2 கூட இவங்க அதை பத்தி கண்டுக்காம அவங்க எல்லாம் பாஸ் ஆயிட்டான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துட்டான். அவங்க எல்லாம் யாருன்னா RSS பயிற்சி பெற்றவர்கள். இன்றைக்கு அவர்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு துறையில வந்து உட்கார வைக்க போறாங்க. அப்போ ஒரு ஒரு துறையில உட்கார வச்சு யாரை நசுக்க போறாங்க? இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தலித் சமூகங்களும் ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்காக நாம் எல்லாரும் இன்றைக்கு நசுக்கி நம்மளை அடிமைத்தனமாக வைத்துக் கொண்டிருக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம அடிமையாக இருந்தால் அது நல்லது. இவங்களை நம்ம எழுத்து கேட்டா அது மிகப்பெரிய தவறு, சரிங்களா? அந்த மாதிரி இந்தியா முழுவதும் அவங்களோட பிளானே வந்து RSS plan என்னன்னா, எல்லா துறையிலும் RSS சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை உட்கார வச்சு அந்த துறைகள் எல்லாம் கைப்பற்ற வேண்டும். இவங்க யாரு ஆட்சிக்கு வரலான்னா கூடவும் இவங்க நினைச்ச என்ன நினைக்கிறா சாதிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா ஆட்சிக்கு வர 5 வருஷம் தான், அதிகாரின்றவன் 60 வருஷம் ரிட்டையர் ஆகிறதுக்கு. அதனால வந்து இவங்களோட நோக்கமே எல்லாரும் துறையில இருக்கணும். ஆனா நம்ம சமூகம் எப்படி இருக்குது? படிப்பறிவு இல்லாம இருக்குது. இஸ்லாமிய சமூகம் எந்த நிலைமை இருக்கு நீங்க சிந்திச்சு பாருங்க. கல்வியில பின்தங்கி இருக்கிறோம். பொக்கடா கடையும் பிரியாணி கடையும் நாஷ்டா கடையும் கறி கடையும் போட்டு உட்காந்துருக்காங்க. பிள்ளைகளை போய் படிக்க அம்புல. அப்ப அந்த பிள்ளைய வந்து என்ன பண்ணுவான்? அந்த அதிகாரத்தோரணத்திற்காக தெரியுமா அவங்க அடிமைத்தனத்தை தான் உட்கார வேண்டிய சூழ்நிலையா இருக்கும். அந்த வரக்கூடிய அந்த பிள்ளைகளை நம்ம படித்து நல்லா மிகப்பெரிய ஒரு பதவியில உட்கார்ந்தாதான் சிறு ரொம்ப பெருசா பண்ண மாட்டாங்க, கொஞ்சம்னா கொஞ்சம் நம்ம எதனா ஒரு சாதிக்க முடியும், ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். தெரியாம உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்கள் அரசாங்கம் நடத்தி கொண்டு போயிருக்குது. அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு இந்த நாட்டின் கைப்பற்றத்துக்கு என்னென்ன பிஜேபி ஆர்எஸ்எஸ் போட்டு பிளான் தான் மிகப்பெரிய ஒரு பிளானா இருக்குது. அதெல்லாம் வந்து நமக்கு தெரியாம இருக்கிறது இல்லை, தெரியும். ஆனா இந்த இந்தியாவில் 1947 எப்படி இந்தியா வந்து சுதந்திரம் பெற்றதுக்காக மக்கள் புரட்சி வந்ததோ, காந்தியாடியார் பின்னாடி எப்படி அவர் தலைமை ஏற்றி எப்படி இந்த மக்கள் புரட்சி நடந்ததோ, அதே மாதிரி இந்தியாவில் மிக விரைவில் மக்கள் புரட்சி கண்டிப்பாக இருக்கிறது. அது மாற்றமே இல்லை. ஏனால் எத்தனை வாட்டி தான் குனிய குட்டா கொட்டா குனிஞ்சுன்னு கிடப்பான். அப்ப அவன் போராட்ட களத்துக்கு இறங்குவான். தாம் போராட்ட களத்துக்கு இறங்க பின்னால் அப்ப மக்கள் புரட்சி வரும். மக்கள் புரட்சி வந்தால் அதிகார தோரணம் கிருஷ்ணம் ஓடி போயிடும். ஏன்னா வங்காளதேசத்தில் பாருங்க, ஒரு மிகப்பெரிய மக்கள் புரட்சி நடந்தது. ஷேக் ஹசீனா அந்த நாட்டை விட்டு தப்பிச்சா போதும்னு சொல்லி ஓடி வந்ததா இல்லையா? நம்ம எல்லா பத்திரிகைகள்லாம் எல்லா மீடியால பார்த்தோம். அது ஒரு மக்கள் புரட்சி. அதே மாதிரி மிகப்பெரிய மக்கள் புரட்சி இந்தியாவில கண்டிப்பா நடக்கும். ஏன்னா ஒரு ஒரு மாநிலத்தில் நடக்க போற கொடுமைகள் அந்த மாதிரி கொடுமை நடக்கிறது. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தலித் சகோதரர்கள் நடக்கிற கூடிய கொடுமைகள் கொஞ்சமாக கிடையாது. ஒரு இஸ்லாமிய பெண் புர்கா போட்டு அங்க சுதந்திரமா போக முடியல. ஒரு தலித் சகோதரர் ஒரு செருப்பு போட்டு ஒரு துட்டு போட்டு மேல ஒரு தைரியமா நடக்க முடியல. ஒரு கிறிஸ்துவ சகோதரர் தைரியமாக தன் சர்ச்சுக்கு போய் அந்த சாமி கும்பிட முடியல. ஏனால் இவர்கள் அராஜகம், இவங்க அட்டீரியம் ஓராக போய்க்கிறது, ரொம்ப ஆழத்தனமாக போயிருக்கிறது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்க ஆட்சியில் இருக்கோம், நாங்கள் எதுவும் செய்யும் நினைக்கிறாங்க மோடி அமித்ஷாவும். ஆனால் இறைவன் நாடினான் ஒரே நிமிடம் என்று அவர் மறந்து விட்டார்கள். இறைவன் நாடினால் ஒரே நிமிடம்.
नारे तकबीर,
இறைவன் நாடினான் ஒரே நிமிடம் உன் ஆட்சி தின்னுனாங்க ஆயிடும். ஏனால் மிகப்பெரிய பூகம்பமே தமிழ்நாட்டில் வந்து போயிடுச்சு. மிகப்பெரிய பூகம்பமே இப்ப கூட ஏதோ பக்கத்துக்கு நாட்டுக்கெல்லாம் வந்தது, சரிங்களா? அப்போ இறைவனோட மிகப்பெரிய ஒரு கோபத்துக்கு ஆளாகி போயிட்டாலோ அது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக இந்தியா ஏற்படக்கூடிய சூழ்நிலை நான் இருக்குது. அன்பான சகோதரர்களே, வக்பு சொத்துன்றது இஸ்லாமியர்களுக்கு சம்பந்தப்பட்ட சொத்து. வக்புன்றது இறைவனுக்காக கொடுக்கப்படுகிறது, இருக்கிறவர்களுக்கு கொடுக்கப்படும் தானம். இந்தியாவிலே இரண்டாவது இடத்துல இருக்குதான் வக்பு சொத்து. முதல்ல ராணுவம், இரண்டாவது வக்பு, மூணாவது ரயில்வே. இந்த மூணு சொத்து தான் இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு சொத்தாக இருக்கிறது. அந்த சொத்துக்கள் யார் யார் இன்றைக்கு அனுபவிச்சு கொண்டிருக்கிறார்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரர்களும் மிகப்பெரிய அரசியல்வாதிகளும். ஏழை எவனும் அனுபவிக்கல. வக்பு பண்ண நோக்கம் என்ன கொடுத்தானா, பள்ளிவாசலுக்கு, மதரசாவுக்கு, மருத்துவமனைக்கு, பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு, ஏழைகளுக்கு இடம் வீடு இல்லைன்னா வீடு கட்டி கொடுக்குதான் இந்த வக்பு சொத்து. ஆனா எந்த ஏழை இன்னைக்கு அனுபவிச்சு இருக்காங்க பாருங்க. மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனிக்காரரும் எம்பியும் எம்எல்ஏகளும் இதெல்லாம் அனுபவிச்சு கொண்டிருக்கார்கள். குஜராத்தில் நகராட்சி இருக்குது. அந்த நகராட்சி யார் இடம் பார்த்தா வக்பு இடம். கர்நாடகாவில் 1912ஆம் ஆண்டில் 27,000 ஏக்கர் நிலத்தை வக்பு சொத்தை வித்திருக்காங்க பிஜேபி அரசாங்கம் அங்க இருக்க நேரத்துல. யாருக்கு? ரியல் எஸ்டேட்டுக்கு. எவன் அப்ப வீட்டு சொத்து? முஸ்லீமோட சொத்து. 27,000 ஏக்கர் நிலத்தை முஸ்லிம் சொத்து கர்நாடகாவில் 1912ஆம் ஆண்டில் வித்திருக்கார்கள் பல கோடி ரூபாய்க்கு. ரியல் எஸ்டேட்காரன் அது வந்து அங்கங்க எல்லாம் கல்லை போட்டு பிளாட்டை போட்டு வித்து பணத்தாக்கிட்டான். யார் அனுபவிக்கிறாங்க பாருங்க இந்த வக்பு சொத்து. அந்த வக்பு சொத்து கரெக்டா அந்த முஸ்லிம் சமூகத்துக்கு வந்து சேர்ந்தால் ஒரு முஸ்லிமும் ஏழையா இருக்க மாட்டான், ஒரு முஸ்லிமும் வீடு இல்லாம இருக்க மாட்டான், ஒரு முஸ்லிமும் இன்ஷா அல்லாஹ் சந்தோஷமாக தன் நடுத்தரு மக்களாக வாழ்வான். ஆனா கிடையாது. ஆனா இன்ஷா அல்லாஹ் இந்த வக்பு சட்டத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றி அல்லாஹ் கண்டிப்பா கொடுப்பான். ஏன் சொல்றேன்னா, 1992ஆம் ஆண்டில் பாபர் பள்ளிவாசல் ஒடித்தாங்க. அந்த பாபர் பள்ளிவாசல் ஒடித்தவனே எல்லாமே நீதித்துறைக்கு நீதி தேடி போனாங்க. அப்ப நீதி தேடி போன நேரத்துல அந்த நீதிபதி என்ன சொன்னான்னா, பெரும்பான்மை இருக்கிறாங்க, நீங்க சிறுபான்மை, நீங்க பெரும்பான்மைகளை விட்டுட்டு சிறுபான்மையை விடுங்கன்னு சொல்லிட்டு நீதிபதியே சொன்னான். ஆனா நமக்கு நீதி கிடைக்கல. இனி வரைக்கும் அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல நிலவில் தான் இருக்கிறது. ஆனா இப்போ அந்த ஒப்பு சட்டத்துக்காக போட்ட வழக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, நல்ல ஒரு நீதிபதி கேள்வி கேட்கிறான், டேய் அவனோட சொத்துக்கு நீ போத்து கூட போன வழி யாரான்னு கேட்கிறான். அது இவனால பதில் சொல்ல முடியல. இவன் என்ன சொல்றான், தன்னை தானே என்ன சொல்ல முடியாத சொல்லி வளர்றான். அதுக்கு ஒரு நாட்டின் துணை ஜனாதிபதி என்ன தெரியுமா சொல்றான், பத்திரிகையிலும் மற்ற நிலையிலும் ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி சொல்றான், உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றமாக தான் இருக்கணும், உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தான் இருக்கணும். ஆனால் பார்லிமெண்ட் போற மசோதாக்கோ மற்ற பில் பாஸ் நீங்க தலையிடக்கூடாது. அப்ப எதுக்குடா ஒரு நீதி? அப்ப உனக்கு வந்தா அது ரத்தம், அப்ப எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியாடா? உனக்கு பாபர் மசூதி தீர்ப்புக்கு நல்லா வரவேற்பு கொடுத்தா அந்த உச்ச நீதிமன்றம் நீதி எங்களுக்கு வென்றதுன்னு சொல்லி கொண்டாடின. இன்றைக்கு உண்மையாக நீதி, இன்றைக்கு ஒரு நல்ல நீதிபதி இந்த ஒப்பு சட்டத்தை தடை செய்து வச்சிருக்கான், அந்த மசோதாவை இந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை வச்சிருக்கான். அந்த தடைக்கே நீ உன்னால தாங்க முடியலைன்னா உன்ன நல்ல நல்ல நீதிபதி எல்லாம் வந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க சகோதரர்கள்? அதே நீதிமன்றத்துல பிஜேபி சம்பந்தப்பட்ட நீதிபதிகளா இருக்காங்க. முஸ்லீம் பேர் சொன்னாலும் சரிதான், முஸ்லீம் சொத்து சொன்னாலும் சரிதான், முஸ்லீம் வழக்கு சொன்னாலும் அவங்க கண்டிப்பாக அதை ஏத்துக்க முடியாம ஒரு சூழல்ல அவங்க இருக்காங்க. ஜீரணிக்க முடியல அவங்களாலெல்லாம். ஆகையால் நல்லா புரிஞ்சு, வக்பு கண்டிப்பா நமக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த நீதித்துறை சொன்ன ஒரு தீர்ப்புக்கு நமக்கு திருப்பி வரும், நமக்கு அந்த சட்டம் வாபஸ் ஆவோம், அந்த சட்டம் செல்லாத ஆவோம் என்று உறுதியாக நாம் இருக்கிறோம். உண உறுதியாக இருப்போம். நீ எத்தனை சட்டம் கொண்டா வந்தாலும் நாங்கள் எதிர்த்து கொண்டுதான் இருப்போம். நாங்கள் எதுக்கும் அஞ்ச மாட்டோம், எதுக்கும் பயப்பட மாட்டோம். நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொன்ன மோமின்கள், முஸ்லிம்கள். எங்களோட உயிர்கள் நீ முஸ்லீம் சொல்லி எங்களை கொண்டால் அது எங்களோட மரணம் ஷஹீத் என்ற அந்தஸ்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்க மரணத்தை ஏற்றுக்கொள்கிறார். அந்த மரணத்தை நேசிக்கிறவர்கள் தான் முஸ்லிம்கள். ஏனால் ஷஹீத் என்ற அதை மரணித்தால் எப்படி ஷஹீத் பள்ளி பாபா ஒரு ஒரு கூட்டத்தில் சொல்லுவார்கள், நான் என் மரணம் ஒரு காஃபரால் அல்லாஹ்வின் எதிரியால் நான் வெட்டப்பட்டு ஷஹீத் என்ற அந்தஸ்திலே மரணிக்க வேண்டும் என்று நீங்களாம் துவா செய்து எப்படி ஷஹீத் பள்ளி பாபா சொன்னார்களோ அதே மாதிரிதான் இன்றைக்கு நாங்களும் சொல்லுகிறோம், நாங்கள் எதுக்கும் அஞ்ச மாட்டோம், எதுக்கும் பயப்பட மாட்டோம். எங்கள் போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும்.
எங்கள் போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கும். எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம். நாளைக்கு சென்னை பிஜேபி தலைமையை முற்றுகை பண்றோம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அறிவிச்சிருக்கு. அங்கிருந்து T Nagar DC, T Nagar AC, Thiruvallikeni inspector, Thiruvallikeni AC எல்லாம் தொலைபேசியில் வந்து எப்போ வருவீங்க, எப்போ வருவீங்க கேட்டு தான் இருக்காங்க. ஏன்னா எங்களோட போராட்டங்கள் என்பது நியாயமான போராட்டங்கள். நாங்கள் ஜனநாயக முறையாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் வன்முறையாளர் கிடையாது, நாங்கள் தீவிரவாதி கிடையாது. எங்கள் இஸ்லாமுக்காக நாங்கள் உயிரை கொடுப்போம், ஷஹீத் என்ற அந்தஸ்தில் நாங்கள் மரணிப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு அளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.